அல்லாஹு அல்லஷா நகு அன்பியாக்கள் என்கிற தீர்க்க தரிசிகளை உலகத்திற்கு தருகிற போதே அவர்களின் ஏகத்துவ பிரச்சாரத்திற்கு ஆதரவாய் வலுவூட்டும் விதமாய் அற்புதங்களை அல்லாஹு வழங்கினான் பல்வேறு நபிமார்களுக்கு வழங்கப்பட்ட அற்புதங்களை மொஹஜிசாக்கள் என்று சொல்லுகிறோம் ஒரு அதிசயம் ஒரு அற்புதம் அல்லாஹுவிடம் இருந்து நிகழ்ந்தால் அதற்கு குதிரத் என்று பெயர் நபிமார்களிடம் அது ஏற்படுத்தப்பட்டால் மொஜிசா என்று பெயர் இறைநேசர்களிடம் இருந்து அது ஏற்பட்டால் கராமத் என்று பெயர் நபிமார்களுக்கு தரப்பட்ட மொஹஜிசாக்கள் எண்ணிலடங்காதவை அவற்றில் சிற்சில குர்ஆனிலும் சொல்லப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு நபிக்கும் ஒவ்வொரு அற்புதத்தையும் கொடுத்து சிறப்பு தகுதிகளையும் பெயர்களையும் கொடுத்து இறைவன் உயர்வு மேம்படுத்தினான் இப்ராஹிம் அலிகி சலாமை நண்பராக்கிச் சிறப்பித்தான் மூசா அலிஹி சலாமை தன்னோடு பேசுவதற்குண்டானவர் என்று இறைவன் நிர்மாணித்து கலீமுல்லா என்று பெயர் சூட்டினான் ஈசா சலாமுக்கு அல்லாஹுவினுடைய ரூஹு என்று பெயர் இசா மூசா இப்ராஹிம் ஹலீலுல்லா வழங்கப்பட்ட அற்புதங்கள் இப்படி வரிசையாக நிறைய உண்டு தாவூத் அலிகுசலாமுக்கு இரம் இரும்பு ரப்பர் போலானது சொலைமான் அலிகுசலாமுக்கு மனித ஜின் பறவை பட்சிகள் எல்லா பாஷைகளும் அவர்களுக்கு அற்புதங்களாய் தரப்பட்டது இந்த வரிசையில் நீடித்துக்கொண்டே நீட்டிக்கொண்டே போகலாம் உலகத்தில் எக்கச்சக்கமான மொழிசாக்கள் இந்த மொழிசாக்களில் எல்லாம் ஆகச் சிறந்த மொழிசாக்கள் ஆகச் சிறந்த நபி சல்லாஹூ அலிக் வசல்லம் அவர்களுக்கு தரப்பட்டது ரசூலுல்லாகவுக்கு தரப்பட்ட மொஹிசாக்களில் சற்றேற குறைய ஹதீசு கிதாபுகளின் வழியாக நீங்கள் பார்த்தால் ஆயிரம் மொழிசாக்களுக்கு மேல் உடைய நபிசல்லாஹூ அலிக் வசல்லம் உடைய அற்புதங்கள் மொஜிசாக்கள் அதிலே முதல் அற்புதம் நமக்கு தெரியும் திருக்குர் ஆன் இரண்டாவது அற்புதம் நரிசல்லாஹு அலிகி வசல்லம் அவர்களுக்கு இறைவனால் வழங்க பெற்ற பெரும் பேறு மெகராஜ் என்னும் விண்ணுலக பயணம் அந்த மெஹராஜை சந்திக்கிற இந்த வாரத்தில் மெஹராஜ் குறித்த சில சிந்தனைகளும் அது நமக்கு தருகிற ஆன்மீக பாடங்களும் இங்கே நம்முடைய சிந்தனைக்கும் கவனத்திற்கும் உரியவை அன்பானவர்களே பெரும்பாலான மார்க்க அறிஞர்களின் கருத்துப்படி மெஹராஜ் நடைபெற்றது ரஜபு பிறை இருபத்தி ஏழாவது இரவு அந்த அடிப்படையில் நாம் இந்த வாரத்தில் மெஹராஜினுடைய சிந்தனைகளை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் குரானில் இதை அறிவிப்பு செய்கிற போது மெஹராஜ் குறித்து குர்ஆன் சொல்ல வேண்டும் குரான் எப்படி சொல்லுகிறது சுபஹான் தன் அடியாரை இரவில் இறைவன் அழைத்து சென்றானே அந்த இறைவன் பரிசுத்தமானவன் என்று குரான் சொல்லுகிறது இறைவன் கூட்டி சென்றான் என்று சொல்லுகிறது பொதுவாக அழைப்புகள் மூன்று வகை சகோதரர்களே அழைப்புகள் மூன்று வகை நாமாக போவது ஒரு ரகம் இரண்டாவது ரகம் நீங்கள் வாருங்கள் என்று அழைப்பு கொடுப்பது இரண்டாவது ரகம் உங்களை கையோட கூட்டிட்டு வர சொன்னாங்க நீங்க வாங்க அப்படிங்கிறது மூணாவது ரகம் மேகராஜ் இந்த மூன்றாவது வகை உங்களை கையோடு அழைத்து வர சொன்னா நல்லாகு என்று வானவர் தலைவர் விண்ணிலிருந்து மண்ணிற்கு இறங்கி மண்ணின் தலைவர் பெருமானார் சல்லல்லாஹு அலிக வசல்லம் அவர்களை விண்ணிற்கு அழைத்து செல்லுகிற விந்தைகள் நிகழ்ந்த விந்தைகளுக்குரிய ஒரு நிகழ்ச்சி தான் என்பது அன்பானவர்களை நீங்கள் பல்வேறு சொற்பொழிவுகளிலும் கேட்டிருக்க கூடும் மூன்று காரணங்களை உள்ளடக்கியது இப்படி ஒரு விண்ணுலக பயணத்தை அல்லாஹ் நபிசல்லாஹு அலிக வசல்லம் அவர்களுக்கு ஏற்பாடு செய்து தந்தது மூன்று காரணங்களுக்காக முதல் காரணம் பெருமானர் சல்லல்லாஹூ அலிகு வசல்லமுக்கு அல்லாஹு வழங்குகிற ஆறுதல் ஆம் மெகராஜிற்கு பெருமானார் செல்லல்லாஹோ அலிகி வசல்லம் புறப்படும் சில நாட்களுக்கு முன்னால் தான் ரசூடுல்லாகி செல்லல்லாஹோ அலிகி வசல்லமுடைய வாழ்க்கையில் மிகவும் கவலைக்குரிய செய்திகள் எல்லாம் நடைபெற்றது ஆம் தங்கள் வாழ்வில் இரண்டர கலந்து வாழ்வின் நினைவுகளில் நீக்கமர ரசூலுல்லாகுவோடு நிறைந்து விட்ட அவர்களின் அன்பு துணைவியார் இருபத்தைந்து ஆண்டு காலம் மனைவி அன்னை ஹதீஜா ரதி அல்லாஹு தாலா அன்ஹா ஹதிஜாபின் அவர்கள் வஃபாத்தானது ஒரு மிகப்பெரிய சோகம் தொடர்ந்தார் போல் அடிமேல் அடிவிடும் என்பது போல் இரண்டாவது சோகம் பெருமானார் சல்லல்லாஹு அலிகி வசல்லம் அவர்களை தனது இன்னுயிர் கொடுத்து காத்து வந்த எல்லா நிலைகளிலும் பெருமானாருக்கு அரணாய் நின்ற மக்காவினுடைய பெருந்தலைவர் அபு தாலிப் அவர்களுடைய வஃத்தில் செய்தி இரண்டாவது என்று சொல்லலாம் இந்த இருவரின் மரணத்திற்கு பிறகு மக்காவில் இருக்க பிடிக்காமல் பக்கத்து ஊரான தாயிஃபுக்கு பெருமானார் அலிக செல்லம் பத்து நாட்கள் பயணப்பட்டார்கள் நபிகளாரின் அறுபத்தி மூன்று ஆண்டு கால வாழ்க்கையின் மிகவும் சோதனைக்குரிய நாட்கள் என்று ஹதீஸ் இந்த பத்து நாட்களைத்தான் நபிமொழிகள் சொல்லுகிறது தாயிஃபிலே அவர்கள் பட்ட அடியும் வலியும் ரணமும் இரத்த களமும் இவைகளிலிருந்தெல்லாம் பெருமானாருக்கு ஆறுதல் தர வேண்டும் நெருக்கமானவர்களின் இறப்பின் போது ஏற்படுகிற அந்த இழப்பிற்கு நிவாரணம் தர வேண்டும் தாயிஃபிலே பட்ட அந்த அடியினுடைய அந்த ரணத்திற்கும் நிவாரணம் செய்ய வேண்டும் இந்த எல்லா சோகங்களையும் மறைக்கும் வண்ணம் பெருமானார் சல்லல்லாஹ் ஒலிஹி வசல்லம் அவர்களை அல்லாஹ் வாருங்கள் என்று அழைக்கிறான் பூமியில உள்ளவர்கள் ஒரு சோகத்திற்கு ஆர்ப்படுகிற போது ஒரு நண்பர் இன்னொரு நண்பருக்கு தெரிந்தவருக்கு பூமியிலே ஆறுதல் கூறலாம் வானத்திலே இருந்து ஆறுதல் கூற நினைத்த அல்லாஹ் வகி மட்டும் இறக்கிவிட்டு நீங்கள் சமாதானமாகுங்கள் என்று சொல்லாமல் அழைத்து வர சொல்லி ஆறுதல் படுத்தி தேற்றுகிற பெரு நிகழ்விற்கு தான் மேராஜ் என்று பெயர் விகல்நாயகம் சல்லாஹூ அலிகி வசல்லம் அவர்களை ஹதிஜா அம்மாவின் வஃத்திலிருந்து அபுதாலிபின் வபாத்திலிருந்து தாயிப்பின் தாக்குதலிலே இருந்து ரசூலுல்லாகவுக்கு வழங்கப்பட்ட மிகப்பெரிய ஆறுதல் விண்ணேற்ற பயணம் இது ஒரு காரணம் அன்பான் இரண்டாவது காரணம் இது ஒரு விதமான சோதனை பெருமாநர் வசல்லம் ஒரு இரவில் இருந்த இடத்தில இருந்து மக்காவிலே இருந்து மஸ்ஜிதுல் ஹராமில் இருந்து சரியாக சொன்னால் அதற்கு பக்கத்திலே உறவுக்கார உம்மகானி அம்மாவுடைய வீட்டிலே இருந்து கிளம்பி வைத்துல் முகந்தசுக்கு போவதும் அங்கிருந்து வானம் போவதும் ஏழு வானங்கள் கடப்பதும் நபிமார்களை சந்திப்பதும் நரகங்கள் பார்ப்பதும் சொர்க்கங்கள் பார்ப்பதும் அல்லாஹுவைச் சந்திப்பதும் உரையாடியதும் அன்பளிப்பு பெறுவதும் மீண்டும் திரும்பி அதே இரவில் பூமிக்கு தாங்கள் புறப்பட்ட இடத்திற்கு வந்து சேருவதும் ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி ஏறத்தாழ பல்லாண்டு காலங்கள் ஒருவர் பயணப்பட்டு பார்த்து வர வேண்டிய நிகழ்ச்சியை ஒரு நொடிப்பொழுதில் நடத்தினார்கள் என்று சொல்லுகிற போது சந்தேகம் உள்ளவர்களின் ஈமான் கேள்விக்குறியாகும் உறுதியானவர்களின் ஈமான் வலுப்பெறும் யாருடைய ஈமான் உறுதியானது யாருடைய ஈமான் சந்தேகத்திற்குரியது என்று இறைவன் தெரிந்து கொள்ளுவதற்கு நாடு ஏற்படுத்திய பயணம் யாராஜ் ஆம் இது ஒரு இபுதிலா இது ஒரு சோதனை நல்லவர்களின் ஈமான் அதில் உரமூட்டப்பட்டது சந்தேகிப்பவர்களின் ஈமான் அது ஒன்றுமில்லாமல் போனது இந்த சோதனை யார் யார் எந்த தரத்தில் இருக்கிறார்கள் என்று தெரிவதற்காக வேண்டிய இறைவன் ஏற்பாடு செய்த நிகழ்ச்சி ஆக முதல் நிகழ்ச்சி சோகத்திற்கு மருந்து இழப்புகளுக்கு ஆறுதல் சொல்ல போன இந்த வார்த்தையில சொல்லலாம் நாயகமே உங்களுக்கு பூமி நெருக்கடியானால் பரவாயில்லை வாருங்கள் வானத்தின் கதவு திறந்திருக்கிறது என்று அல்லாஹ் கூப்பிட்டான் என்று சொல்லுவோம் இப்படி கூட சொல்லலாம் தாயிஃபின் நிகழ்ச்சியை மையமாய் வைத்து மனிதர்கள் உங்களை துரத்தினாலும் வாருங்கள் வழக்குகள் உங்களை வரவேற்க காத்திருக்கிறார்கள் என்று அல்லாஹ் அழைப்பதாக அதற்கு அர்த்தம் எனவே முதல் இது இழப்பிற்கு ஆறுதல் ஈமான் கொண்டவர்களுக்கும் நல்ல ஈமான் உள்ளவர்களுக்கும் அல்லாத ஈமான் உள்ளவர்களுக்கும் அல்லாகுவால் வைக்கப்பட்ட சோதனை என்று சொல்லலாம் இது இரண்டாவது பொதுவாக சோதனைகளின் போது உறுதியான ஈமான் உள்ளவர்களின் இறை நம்பிக்கை வெளிப்படும் சொன்னார்களே போய் ரூபக்க ரதி அல்லா வங்கவர்களிடம் உங்களுடைய சாஹிபு உங்களுடைய தோழர் ஒரே இரவில் எங்கெங்கோ போனாராம் ஜெருசலம் போனாராம் வானம் போனாராம் பார்த்தாராம் ஏதேதோ சொல்லுகிறாரு பட்டென்று பதில் வந்தது இது என்ன பிரமாதம் தினந்தோறும் காலையிலும் மாலையிலும் வானத்திலே இருந்து அவர்களுக்கு செய்தி வருகிறது என்பதை நான் நம்பி கொண்டிருப்பவன் நான் உண்மைப்படுத்துபவன் அப்படி இருக்கிற போது அவர் போய் வந்ததுல என்ன ஆச்சரியம் என்று திரும்ப கேட்ட ஒற்றை வார்த்தையில் கிடைத்த பட்டம்தான் சித்தீக் என்கிற பட்டம் அவர் உண்மைப்படுத்தக்கூடியவர் ஈமானால் ஏற்றப்பட்ட உள்ளங்களின் உறுதி எந்த காலத்திலும் சஞ்சலத்திற்கு ஆட்படாது அந்த அடிப்படையில் அபுபக்கரது எல்லா பங்கு போன்றவர்களின் ஈமானம் தெரிந்தது மற்றவர்களின் ஈமானம் தெரிந்தது அன்பானவர்களை மாராஜிற்கு காரண காரியங்களில் மூணாவது என்ன தெரியுமா இரா அது ஆயா தில்லா இறைவன் தன் அத்தாட்சிகளை பூமிக்கு காட்டுகிறார் மேராஜனுடைய ஆயத்திலேயே அல்லாஹு வசனத்திலேயே சொல்ல வர்றது என்ன தெரியுமா மேகராஜின் செய்தியை பதினைந்தாவது ஜிசுவினுடைய முதல் வசனத்தில் சூரா பனீஸ்ராயினுடைய ஆரம்ப வசனத்தில் சொல்லுகிற போது இந்த வார்த்தையை அல்லாஹ் இடம்பெற செய்கிறான் நம்முடைய அத்தாட்சிகளை ரசூலுல்லாகவுக்கு காட்டுவதற்காக நான் கூட்டி போனேன் என்கிறான் நரகம் அத்தாட்சி சொர்க்கம் அத்தாட்சி சிராத்து அத்தாட்சி மீசான் அத்தாட்சி ஒட்டுமொத்த மகேஸ்வரம் அத்தாட்சி அத்தாட்சிகளை எல்லாம் நீங்கள் காண வாருங்கள் என்று உலகின் பெரிய அத்தாட்சியான பெருமானாரை கொண்டு போய் அத்தாட்சிகளை காட்டுவதற்கு இறைவன் இதை பயணப்பட வைத்தான் அதுதான் மேராஜ் என்கிற விண்ணுலக பயணம் நல்லா கவனிக்கணும் அல்லாஹ் இதை ஆயத் என்று சொல்லிவிட்ட போது ஆயத்தின அத்தாட்சி ரப்பு அத்தாட்சி என்று சொல்லிவிட்ட போது மறு கேள்விக்கே வேலை இல்லை ஓ யாராவது ஒருவர் நான் இதை செய்தேன் என்பார் உன்னால முடியுமா என்று திரும்ப கேள்வி வரும் சொல்லுவது யார் தெரியுமா அகில உலகத்தையும் படைத்து காத்து வளர்க்கிறவன் எல்லா அற்புதங்களையும் எல்லாருக்கும் எல்லா காலத்திலும் வழங்கியவன் அவன் நான் செஞ்சேன்னு சொல்லும் போது ஏன் முடியாது எனவே சந்தேகத்திற்கு இடமில்லாமல் காரணம் ஒரு தேவா ஒரு விவாதம் ஒரு வாதம் என்பது வைத்திருப்பது இங்கே யார் கூட்டி போனேன் என்று யார் சொல்லுவது அல்லாஹு சொல்லுகிறான் அவன் சொன்னதுக்கு அப்புறம் நடக்குமா நடக்காதா என்கிற கேள்விகளுக்கு அங்க வேலை இல்லை ஒரே ஒரு நொடி பொழுதில் கன்சி மட்டும் நேரத்தில் நடக்குமா நடக்கும் காலத்தை நிறுத்தி வைக்கும் ஆற்றல் பெற்றவன் இறைவன் ஒரு இருபது ஆண்டு காலங்கள் ஒரு மனிதர் இருபத்தி மூணு வருஷ காலம் சுற்றி பயணம் பார்த்துவிட்டு வந்தால் எவ்வளவோ அவ்வளவையும் ஒரு மனிதர் ஒரு நொடிப்பொழுதில பார்க்க முடியுமா காலத்தை நிறுத்திவிட்டால் பார்க்க முடியும் விரிவாகிவிடும் என்பதால் இத்தோடு விடலாம் வரலாற்றின் வழி நெடுக காலத்தை இறைவன் யாருக்கெல்லாம் எந்த நேரமெல்லாம் சில நேரங்களில் நிறுத்தி வைத்தான் என்று வரலாற்று பதிவுகள் நிறைய உண்டு ரப்புக்காக நிறுத்தி இருக்கலாம் ஒரே ஒரு நொடி ரசூலுக்காக நிறுத்தி இருக்கலாம் நிறுத்துபவன் ரப்பு ஒரு நொடி பொழுதில் தான் எல்லாம் நடந்தது ஜெருசலம் போனது மஸ்ஜிதுல் ஹராம் போனது நபிமார்களுக்கு தொழ வைத்தது விண்ணுலகம் போனது நபிமார்களை ஒவ்வொரு வானத்திலேயும் அந்த வானத்திற்கென்று உள்ள மலக்குகளை கண்டது நபிமார்களை கண்டது அல்லாஹுவோடு உரையாடியது நரக தண்டனைகளை பார்த்தது சுபன அந்தஸ்துகளை பார்த்தது எல்லாம் ஒரு நொடியில் ஜஞ்சீர் ரஹி

அழகான உருது கவிதையின் வாசகத்திற்கேற்ப நொடியில் நடைபெற்ற இந்த உலகத்தில் சாத்தியமா என்று கேட்பவர்களுக்கு சத்தியம்தான் என்று திருக்குர் ஆன் திரும்ப திரும்ப சொல்கிறார் அவர்களை இதுல கேள்விக்கு இடம் இல்லை காரணம் என்ன தெரியுமா இது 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 நூறுகளின் பயணம் ஒளி ஒளி போகுமான்னு கேட்க முடியாது மனுஷர்களா இருந்த பிரச்சனை சாதாரண மனிதர்களாக இருந்தால் தானே அறிவு ஒத்துக்கொள்ள மறுக்கிறது இது சொல்ல போனால் ஒளியின் பிரயாணம் உங்களுக்கெல்லாம் தெரியும் அல்லாஹ் குர்ஆனில் பெருமானார் ஒன்றிரெண்டு இடங்களில் நூறு என்று சொல்லுகிறார் நூறுல்லா ஒரு நூல் அழைத்து செல்லுகிற ஜிப்ரையில் நூறால் படைக்கப்பட்டவர் மலக்குகளெல்லாம் ஒளியினால் படைக்கப்பட்டவர்கள் எனவே ஜிப்ரையில் ஒரு நூறு இவர்களை சுமந்து சென்ற வாகனம் புராக்கிற்கே நூறு என்று அர்த்தம் அது ஒரு ஒளி பிளம்பு புராக் என்பதும் நூறு பயணம் எங்கு தெரியுமா அல்லாகுவை நோக்கி அந்த அல்லாஹ்வும் நூறு இறைவனுடைய திருநாமங்களில் ஒன்று நூறு அல்லாஹு நூறு சமாபாத்தி வல்லரும் ஒட்டுமொத்த உலகத்தினுடைய நூறு அல்லாஹ் எனவே அல்லாஹ் என்கிற நூரை நோக்கி முகம்மது என்கிற நூறு போகிறது புராக் என்கிற நூரில் அமர்ந்து அழைத்து செல்பவர் ஜிபரையில் என்கிற நூறு முழுக்க முழுக்க அன்வார் என்று சொல்வார்கள் அரபியில் நூறுகளின் பயணம் இது பேரொலிகளின் பயணம் எப்படி உலகத்தில் அதை மறுக்க முடியும் சில பேர் எங்கே ஏதாவது கேள்வி வருமோ என்னவோ என்று சொல்லி இப்படியும் கூட பதில் சொன்னார்கள் என்னன்னு அபிசல்லா அலி செல்லம் உடம்புல போகல ரூகிலே போனார்கள் என்று அவர் ரூகால் போகவில்லை உடலோடுதான் போனார்கள் அவர்கள் சொந்த உடலோடு தான் போனார்கள் வெறும் ரூகு போவதென்றால் நாமெல்லாம் தினந்தோறும் கனவில ரூகில போய் கொண்டிருக்கிறோமே கனவில நாம் வானத்திற்கு போகிறோம் கனவில எங்கெங்கோ உலா வருகிறோம் இது மொஜிசாவாக எப்போது ஆகும் தெரியுமா ரூகு மட்டும் போயிருந்தால் ஆகாது உடலோடு போனார்கள் என்பதால் தான் மெகராஜ் என்பதே அற்புதமாய் விண்ணுலக பயணமாய் ஆகிறது அழைத்து அழைத்து அல்லாஹ அனைத்தையும் காட்டிவிட்டு அனுப்பி வைக்கிறான் என்ன காரணம் தெரியுமா பெருமானார் சல்ல அல்லாஹ் செல்லும் இந்த உம்மத்தின் பொறுப்பாளர் இந்த உம்மத்தின் பிரதிநிதி ஒட்டுமொத்த இந்த உம்மத்திற்கு வக்கீல் அவர்களை கூப்பிட்டு காட்டினால் உம்மத்தை கூப்பிட்டு காட்டியதாக அர்த்தம் எனவே நாயகம் போனார்கள் வானம் பார்த்தார்கள் நபிகளார் போனார்கள் நரகம் பார்த்தார்கள் நபிகளார் போனார்கள் சோனம் பார்த்தார்கள் என்று சொல்லுங்கள் அல்லது இந்த உம்மத்தே பார்த்தது இந்த கண்டு கண்டுகளித்தது இந்த உம்மத்தே காட்சிகளை கண்டது என்றாலும் மிகையில்லை இந்த உம்மத்தின் ஒரு பிரதிநிதியாய் அல்லாஹ் பெருமானார் செல்லல்லாக வசல்லம் அவர்களை அழைத்து அனைத்தையும் காட்டிவிட்டான் அன்பானவர்களே அவர்கள் கண்ட காட்சிகளெல்லாம் அநேகமாய் மேராஜ் இரவுகளில் வாற்றுகிற போது வரமாக்கள் உங்களுக்கு தெரிவிப்பார்கள் இது ஜும்மாவினுடைய பிரசங்கம் எனவே சுருக்கமாகவே செய்ய வேண்டும் கண்ட காட்சிகளும் அவர்கள் கண்ணிலே பட்ட அற்புதங்களும் ஏராளம் குறிப்பாக நரகத்தினுடைய கொடுந்தண்டனை காட்சிகளை பார்த்த போது நெக்குருகி போனார்கள் எம்பெருமானார் செல்லல்லா செல்லம் சுவனத்தின் உயர் அந்தஸ்துகளை குறிப்பாக நபித்தோழர்கள் பல பேருக்கு அங்கே கிடைத்த மாண்புகளை இதையெல்லாம் பார்த்து பெருமிதப்பட்டார்கள் பெருமானார் செல்ல சுகனும் போல் இன்பமான ஒன்று இல்லை நரகம் போல் துன்பமான ஒன்று இல்லை நரகத்தினுடைய வாசலில் அவர் நிற்கிறார் அவருக்கு மாலிக் என்று பெயர் நரகத்திற்கு அதிபதி அவர் பெருமானார் வருகிறார்கள் ஜிப்ரேல் அலி வருகிறார்கள் ஒரு ஒரு சாஸ்தாங்கமாய் மருந்திருக்கு கூட அந்த முகத்தில் புன்னகை இல்லை நரகத்தின் காட்சிகளை பார்ப்பவருக்கு நரகத்தின் வாசலில் நிற்பவருக்கு சிரிப்பு எப்படி வரும் உச்சகட்டமாக மனித குலம் அடைகிற தண்டனைகளில் அந்த பெருங்காட்சியை பார்ப்பவருக்கு எப்படி சிரிப்பு வரும் சில நூலாசிரியர்கள் எழுதியிருக்கிறார்கள் மிகில் செல்லலாலை செல்லம் கேட்டார்கள் யார் இவர் இவரையில் சொல்லுவார்கள் இவர் நரகத்தின் அதிபதி என்ற பெயர் எப்படி சுவனத்திற்கு ரிதுவான் என்று ஒரு அதிபதியோ நரகத்திற்கு மாலிக் என்று இவருக்கு பெயர் ஏன் இப்படி இருக்கிறார் இவரில் அலிஸ்லாம் சொல்லுவார்கள் அல்லாஹ் இவரை படைத்த நாளில் இருந்து இவர் சிரித்ததில்லை லவ் லஹிக் அலி ஹின் யாருக்காவது இவர் பார்த்து சிரிப்பதாக இருந்திருந்தால் உங்களை பார்த்து சிரித்திருக்க வேண்டும் உங்களை பார்த்தும் சிரிக்கவில்லை படைத்த நாளில் இருந்து சிரிக்காது நரகத்தை அதன் காட்சிகளை பார்ப்பவர்களுக்கு சிரிப்பெல்லாம் சாத்தியமில்லை நபிகள் இவ செல்லும் இப்படி பார்த்த சில மனுக்குகள் சில மனிதர்கள் சில அமைப்புகள் காட்சிகள் எல்லாம் இந்த விண்ணேற்ற பயணத்தில் நின்று நிதானித்து நாம் படிப்பினை பெற வேண்டிய செய்திகள் அவைகளெல்லாம் பாருங்கள் முடிவுக்கு வருவோம் அன்பானவர்களே மராஜ் உங்களுக்கெல்லாம் தெரியும் இரண்டு பேர் அருட்கொடைகளை அல்லாஹ் வழங்கின இரண்டு பேர் அருட்கொடைகள் ஒன்று ஐவேளை தொழுகை இரண்டாவது சூரத்துல் பஹராவினுடைய கடைசி இரண்டு வசனங்கள் என்று சொல்லப்படுகிற ஆமர் வசூலு என்று தொடங்குகிற வசனமும் என்று தொடங்குகிற வசனமும் சொல்லி யாராவது இரவில் அந்த ரெண்டு வசனங்களை ஓதிவிட்டு படுத்தால் இரவின் எல்லா முசீபத்துகளுக்கும் அந்த இரண்டு ஆயத்தே போதுமாகும் என்பது புகாரியில் வந்திருக்கிற பதிவு வசல்லம் அவர்கள் ஐம்பது வகுத்துகளை ஐந்தாக குறைத்து கடைசியாய் ஐந்தோடு திரும்பினார்கள் ஐந்தையும் கொஞ்சம் குறைக்குமாறு சில பேர் சிபாரிசும் அறிவுரையும் சொன்னபோது சொன்னார்கள் என் ரப்பிடம் இனி போய் குறைக்குமாறு கேட்பதற்கு நான் வெட்கப்படுகிறேன் என்றார்கள் நாயகம் செல்லாலிசன் அந்த அஞ்சு கூட தொழுகாதவங்க எவ்வளவு வெட்கப்பட வேண்டும் ஐந்தை விட குறைக்கலாமே என்று நான் போய் கேட்க மாட்டேன் என் ரப்பிடம் கேட்பதற்கு எனக்கு வெட்கமாக இருக்கிறது என்று சொன்னார்கள் அன்பானவர்களே மேராஜினுடைய அடையாளம் தொழுகை மேராஜின் அன்பளிப்பு தொழுகை மேராஜின் ஆதாரம் தொழுகை மேராஜை கண்ணியப்படுத்த நினைப்பவர்கள் கையில் எடுக்க வேண்டியது தொழுகை ரூகு பெறுகிற வரைக்கும் அந்த தொழுகையாளி என்கிற பட்டம் தான் ஒரு மொம்மெனின் ஆக உயர்ந்த பட்டம் அன்பிற்குரியவர்களே தொழுகையை பற்றி தனியாக பேசுவதற்கு ஒன்றுமில்லை உம்மத்தின் காதில் வேறு எந்த தலைப்பின் நபிமொழி செய்திகள் விழாத அளவுக்கு அதிகமாக தொழுகையின் செய்திகள் விழுந்திருக்கிறது ஒன்று ரெண்டு வாசகம் போதும் உணர்வூட்டுவதற்கு வேண்டுமென்றே தொழுகையை விட்டவன் விட்டான் அவன் காஃபிரை போன்று ஆகிவிட்டான்வனுடைய வார்த்தை இதுவெல்லாம் மேகராஜிற்கு முன் சொல்லப்பட்டதல்ல மேகராஜிற்கு பின் சொல்லப்பட்ட வாசகம் இது வேண்டுமென்றே விட்டான் என்று தொழுகையை விடக்கூடியவனை குறித்து வேறு சில நபிமொழிகளின் வார்த்தைகள் பாதுகாப்பும் பொறுப்பும் அவரிடமிருந்து நீங்கிவிட்டது அவன் தொழுகையாளியாக இருக்கிறவரை ரப்பினுடைய பாதுகாப்பு பொறுப்பு இருக்கிறது ஏன்ல என்னை ஏன் இப்படி பண்ணிட்ட ஏன்ல எனக்கு ஏன் இதை எடுத்த எனக்கு ஏன் கொடுத்த கேட்கிறோம் அல்லவா தொழுகை இல்லாதவன் கேட்க முடியாது இன்மத்து போய்விடும் இறைவனின் பாதுகாப்பு போய்விடும் எல்லாவற்றிற்கும் மேலாக உங்களுக்கு தெரியும் அவ்வடுமா யுகாசபிகள் ஆபது நாளில் ஒரு மனிதன் விசாரிக்கப்படுவதில் முதன் விசாரணை தொழுகையை பற்றியதாகும் நாம் நினைப்போம் தொழுகையை விடுவது சாதாரண பாவம் உங்களுக்கு தெரியுமா விகல்நாயகம் செல்லல்லா செல்ல முடியாதீசுகளில் ஆமான் காரூன் உலகத்தின் மிகப்பெரிய இந்த எதிரிகள் எந்த நரகத்தில் இருப்பார்களோ அந்த நரகத்தில் வேண்டுமென்றே தொழுகையை விட்டவன் இருப்பான் எக்ஷருமா நவகாரூன் என்கிற வார்த்தை அந்த ஒன்று போதும் தொழுகையை பிடித்து கொள்ள இவான் குரான் சொல்லுகிறது மோசமான ஒரு நரகம் சக்கர் என்கிற நரகம் சங்கிலியிடப்பட்டு சக்கர் நரகத்திற்கு இழுத்து செல்லப்படுகிற மனிதனை பார்த்து மசலக கும்தி சக்கர் நீங்க ஏன் இப்படி சக்கருக்கு வந்தீங்கன்னு கேட்கறப்போ அவர்கள் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா வார்த்தையே முசல்லி நாங்க தொழுகல சக்கர் என்கிற படுபாதாள நரகத்திற்கு இரும்பு சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டவர்கள் கொண்டு வரப்படுகிறார்கள் என்பதெல்லாம் இந்த சக்கர் நரகத்தினுடைய வேதனைகள் அறிவானவர்களே மேராஜ் ஏராளமான ஈமானிய பாடங்களை உள்ளடக்கியது ஆன்மீக பாடங்களை உள்ளடக்கியது இறுதியாய் ஒரு வார்த்தை நம்முடைய ஈமானுக்கு என்ன பெயர் தெரியுமா ஈமானுன் பில் என்று பெயர் திருக்குர் ஆனின் ஆரம்பம் பஹராவினுடைய முதல் பக்கத்திலேயே அல்லாஹு சொல்லுவான் ஓமின்கள் யார் தெரியுமா அல்லது மறைவானவற்றை நம்புவார்கள் அதோ பார் மரம் அதோ பார் வானம் இப்படி காட்டி ஆமா நான் பார்த்தேன் என்று நம்புவதற்கு பெயர் ஈமான் அல்ல பார்க்கிற போது தெரியவில்லை அதோ வானம் என்கிறார்கள் வானம் தெரியல அதோ மரம் என்கிறார்கள் தெரியல அதோ பறவை என்கிறார்கள் தெரியல ஆனாலும் நான் நம்புகிறேன் இதுக்கு பேர் ஈமானும் பில் ஹைப் முஸ்லிம்கள் கொண்டிருக்கிற ஈமான் எல்லாம் ஈமானும் பில் ஹைப் கபரை பார்த்ததில்லை முன்கர் நக்கீரை பார்த்ததில்லை சொர்க்கமும் நரகமும் நாம் நேரடியாக பார்க்கவில்லை எல்லாவற்றையும் நம்புகிறோம் அல்லவா என்று என்று சொல்லி நம்புகிறோம் அல்லவா மறைவானவற்றை நம்புவது இருக்கிறீர்களா தெரிவதற்கு இறைவன் ஏற்பாடு செய்து கொடுத்ததுதான் கொடுத்ததுதான்ஜ் என்கிற விண்ணேற்று பயணம் நம்முடைய ஆன்மீகத்தை நம்முடைய இபாதத்தை நம்முடைய ஈமானும் என்கிற மறைவை நம்புகிற ஈமானை உறுதிப்படுத்தும் நிகழ்வாய் மேகராஜ் ஆக வேண்டும் காலங்கள் கடக்கலாம் மேராஜ் தான் தான் என்பதை உலகம் உணரும் நிச்சயமாக வெகு தொலைவில் இல்லை அல்லாஹு தஹாலா மேராஜனுடைய வரக்கத்துகளை நமக்கு தந்து மேராஜின் பரிசான தொடுகையை தொடர்ந்து நிறைவேற்றும் தூயவர்களின் பட்டியலில் மேன் மக்களின் பட்டியலில் அல்லாஹ் நம்